திரு உ.க. ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தமிழக அரசு
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய அறிவிப்பு.
அதாவது கரம் உயர்த்துகிறார்கள், போதுமான மக்கள்
இருக்கிறார்கள். இது 2011ஆம் ஆண்டுடைய பொதுஜன கணக்குப்படி உள்ளது.
கூட்டத்திற்கு திரளாக வருகை பொதுமக்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் அதிராம்பட்டினம் அனைத்து மத
அனைவருக்கும் வணக்கம். இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்து பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அது சிலவற்றை மட்டும் தெளிவுபடுத்தி, ஏற்கனவே ஒரு சிலர் நான் பேசிய பிறகு வந்திருக்கக்கூடும். ஒரு தெளிவுக்காக நான் கூற விரும்புவது என்னவென்றால், இது முதல் கூட்டம், இரண்டாவது கூட்டமும் நடைபெறும். உங்கள் கருத்துக்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம், பதிவு செய்திருக்கிறோம். இரண்டாவது கூட்டத்திலே மீண்டுமாக உங்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு அரசுக்கு பரிந்துரை செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு உ.க. ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தமிழக அரசு தந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தை வழிநடத்துகின்ற தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களே, பட்டுக்கோட்டை சட்டமன்றத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, ஏனைய கட்சியுடைய பொறுப்பாளர்களே, ஜமாத்துடைய ஒருங்கிணைப்பாளர்களே மற்றும் கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் கருத்துக்களை சொல்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறியவனாக, இந்த மக்கள் பிரதிநிதி மற்றும் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தினை ஒட்டிய, அதாவது குறிப்பாக அதிராம்பட்டினம் பேரூராட்சியை தரம் உயர்த்தி தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதற்காக முதற்கண் நன்றியினை தமிழக அரசுக்கு கூறி வருகின்றோம். அதிராம்பட்டினத்தை பொறுத்தவரை நகராட்சிக்கு உரிய ஒரு தகுதியை பெற்றிருக்கிறது. அதற்கான மக்கள் தொகை அங்கே இருக்கிறது என்பதை இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் ஒரு பேச்சுவாக்கில் அதிராம்பட்டினத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களை இணைத்து பேரூராட்சி நகராட்சியாக அறிவிக்கப் போகிறார்கள் என்ற இந்த செய்தியை நாங்கள் மதிக்கிறோம். ஏனென்றால் ஒரு பேரூராட்சிக்கான தகுதி அத்தனை தகுதிகளும் அதிராம்பட்டினம் பெற்றிருக்கிறது. அதனால் அதிராம்பட்டினத்தை மட்டும் வேறு நீங்கள் நகராட்சியாக அறிவிக்க வேண்டும் என்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு விஷயம், ஒரு பேரூராட்சியில் நகராட்சி உயர்த்தப்படும் பொழுது மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிச்சயமாக அரசு செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே சமயத்தில் சமூக சீரழிவுக்கான மதுபான கடைகளும் அதிகரிக்கும் என்ற மக்களுடைய கவலைகளும் அடங்கியிருக்கிறது. அதனால் நீங்கள் அதிராம்பட்டினத்தை பேரூராட்சியிலிருந்து நகராட்சியாக அறிவித்தாலும் தயவு செய்து மதுபான கடைகளை அதிகரிக்க வேண்டாம். இதனால் விபத்துகள் நடைபெறுகிறது, சமூக சீர்கேடு நடைபெறுகிறது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அதிராம்பட்டினம் சார்ந்த இந்த நகராட்சியுடைய கருத்து கூட்டத்தை கருத்து கணிப்பில் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகர செயலாளர் அண்ணன் குணசேகரன் அவர்கள் சொன்னது போல, அதே போல என்னதான் அரசியல் ரீதியாக மாற்று கருத்துக்கள் மாற்று எதிரணிகள் இருந்தாலும் கூட அஇஅதிமுகவுடைய அதிராம்பட்டினம் நகர செயலாளர் பிச்சை அவர்களும் இரண்டு பேரும் ஒரே சீரான கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். ஆகையினால் இரண்டு பேருடைய கருத்துக்களையும் இதை மையப்படுத்தி அதே சமயத்தில் மற்றவர்கள் கருத்துக்களை கேட்டு நல்ல ஒரு தீர்ப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், சமூக மேம்பாடு குறித்து பேசக்கூடியவர்கள் தயவு செய்து இது பதிவாக மட்டும் பதிந்துவிட்டு கடந்து போய்விடாமல் செயலாற்றி காட்டுங்கள் என்ற ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், பேரூராட்சியாக இருந்தாலும் அங்கே தொழிலாளர்களுடைய பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது, மக்களுடைய அடிப்படை தேவைகள் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உள்ளாட்சி தேர்தல் நடப்பதற்கு முன்பாக எந்த அதிகாரிகள் வந்தாலும் மக்களுடைய குறைகளை உடனடியாக தீர்ப்பது போல் தெரியவில்லை. ஏனென்றால் அதிகாரிகள் என்பது மக்களுடைய குறைகளை கேட்டு அதன்படி செயல்படுவதே அதிகாரிகளுடைய வர்க்கம். இல்லை என்றால் அந்த பதவிக்கு லாயக்கே இல்லை. அப்படிப்பட்ட அதிகாரிகளை எங்கள் ஊருக்கு மட்டுமல்ல எந்த ஊருக்கும் அனுப்பாதீர்கள். மேல்மட்ட அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் தயவு செய்து வாரத்துக்கு ஒரு முறை ஆய்வு செய்யுங்கள். மக்களுடைய பணிகள் நடக்கிறதா, மக்களிடத்தில் போய் குறைகளை கேளுங்கள். எந்த தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகளை அனுப்பி ஒரு வருடத்துக்கு மேலாக மனுக்களையும் கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் இல்லாத அதிகாரிகளை அனுப்பி எந்த வகையிலும் நீங்க உயர்த்தினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆகையினால் நகராட்சியாக அறிவித்தது மகிழ்ச்சிதான். அந்த நகராட்சியை அறிவித்ததற்கு ஏற்ப மக்களுடைய அடிப்படை தேவைகளான அனைத்து கட்ட உள்கட்ட அமைப்புகள், உள்கட்ட கட்டமைப்புகள் அனைத்தையும் சீர்படுத்தி செய்வீர்கள் என்று நம்புகிறேன். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பான குறிப்பாக இந்த தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியாளர் நிச்சயமாக அதை கவனத்தில் எடுத்து செய்வார் என்று நம்புகிறேன். இது அதிராம்பட்டினத்துடைய மக்களுடைய கோரிக்கையாக இங்கே சமூக ஆர்வத்தின் அடிப்படையில் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். மிக்க நன்றி.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய அறிவிப்புக்கிணங்க அதிராம்பட்டினம் பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கான கருத்து கேட்பு கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும், முன்னிலை வகிக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளான சட்டமன்ற உறுப்பினர்களையும், ஏனைய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டவராக, ஏற்கனவே அதிராம்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நகராட்சியாக ஆவதற்கு உண்டான பாப்புலேஷன் டென்சிட்டி சரியான அளவில் இருக்குது. அஸ் பர் கான்ஸ்டிடியூஷன் படியும் அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் முனிசிபல் ஆக்ட் படி பார்க்கும்போது அது வந்து 20,000க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்டிருக்கும் போதே ப்ரொபோசல் போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த 1994 அமெண்ட்மெண்ட்ல மேபி அந்த அமெண்ட்மெண்ட் படி உள்ள ஃபேக்டர்ஸ்லையும் பார்த்தாலும் அதிராம்பட்டினத்துக்கு உண்டான நகராட்சியாக ஆவதற்கு உண்டான கூடிய மக்கள் தொகை இருக்கு. இப்போ வந்து 31,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இருக்கு. இப்போ உள்ள நம்முடைய அதிமுகவுடைய நகர செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல இப்போ உள்ள கணக்கெடுப்பு படி பார்த்தோம்னு சொன்னாக்க இப்படி கணக்கெடுப்பு நடத்தினால் 40,000 அல்லது 50,000க்கும் முற்பட்ட மக்கள் தொகைகள் வந்து அதிராம்பட்டினத்தில் இருக்குது. அதே போல ஃபேக்டர் அதுல டிஸ்ட்ரிக்ட் முனிசிபல் ஆக்ட் செக்ஷன் 4ல வரக்கூடிய ஃபேக்டர்ல ரொம்ப முக்கியமா சொல்றது வந்து ரெவன்யூ ஜெனரேஷன். அரசும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ரெவன்யூ ஜெனரேஷன் பர்பஸா வச்சுதான் நிறைய பேரூராட்சிகளை நகராட்சிகளாக மாற்றம் செய்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ரெவன்யூ ஜெனரேஷன் பார்த்தா லாஸ்ட் இயர் ஆனுவல் இன்கம் பார்க்கும்போது 20 crores இருக்கு. அதிராம்பட்டினத்துடைய கடந்த ஆண்டுடைய நிதியாண்டுடைய வருவாய் 20 கோடி ரூபாய். அப்படி இருக்கும்போது இனி இந்த பகுதியோடு மற்ற பகுதிகளை சேர்த்து வருவாய்களை பெறுவதற்குண்டான அவசியம் அதிராம்பட்டினத்துக்கு கிடையாது. இதை வந்து மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கருத்தில் கொள்ளணும். அதே போல டென்சிட்டி ஆஃப் பீப்புள் அப்படின்னு பார்க்கும் அந்த ஃபேக்டர் செக்ஷன் 4ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. டென்சிட்டி ஆஃப் பீப்புள் வந்து 2.4. இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னாக்கா பர் கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு 2.41 அதுல வந்து டென்சிட்டி ஆஃப் பீப்புள் இருக்கு. ஸோ அதனால வந்து மீண்டும் நம்ம வந்து இதுல அதிகமான மக்களை சேர்த்தோம்னு சொன்னா இந்த டென்சிட்டி ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறதுல வந்து எண்ணங்கள் குறைய வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து நகராட்சியாக ஆனாலும் நகராட்சியுடைய தரம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதால் இந்த பகுதிகளை ஏனைய பகுதிகளை அதிராம்பட்டினத்தோடு இணைப்பதற்கு நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது இல்லாம சுற்றியுள்ள கிராமங்களோடு கிராமங்களை பார்த்தோம்னு சொன்னா அதிராம்பட்டினம் பேரூராட்சியிலிருந்து நிறைய விவசாய நிலங்கள் தான் இருக்கு. தென்னை விவசாயம் வந்து பெரும்பாலான விவசாயிகள் தென்னை விவசாயத்தை சார்ந்து இருக்கிறாங்க. அப்போ கிராமங்கள் நகர்மயமாக ஆகும் பொழுது விவசாயம் முற்றிலுமாக அழிந்து போகும். ஏற்கனவே பல்வேறு இடங்களில் விவசாய நிலங்கள் எல்லாம் வந்து மனை நிலங்களாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிறைய தொழிலாளிகள், விவசாய தொழிலாளர்கள் வேலை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல லாஸ்ட் சென்சஸ் படி பார்த்தோம்னு சொன்னாங்க, கேஷுவல் எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தோம்னு சொன்னா 800 800 பேர் தான், 870 பேர் தான் இருக்காங்க. அதே போல அதிராம்பட்டினம் மக்களுடைய எம்ப்ளாயிஸ் பார்த்தோம்னு சொன்னா இவங்களுடைய வருமானமே எதை பேஸ் பண்ணி இருக்குன்னு சொன்னா ஃபாரின் பேஸ் தான் இருக்கு. என்ஆர்ஐஸ் நிறைய இருக்காங்க, விவசாய கூலிகள் அதிகமா இருக்காங்க. இப்போ கிராமங்கள்ல வந்து நம்ம நகரத்தோடு சேர்க்கக்கூடிய சமயத்துல ஏற்கனவே அந்த விவசாய பணியில் ஈடுபடக்கூடிய விவசாய பணியாளர்களுக்கு விவசாய பணிகள் கிடைக்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்ல, ஏனைய நண்பர்கள் சுட்டிக்காட்டியது போன்று அரசு வழங்கக்கூடிய தொழில் உதவி, தொழில் மானியம், அதை ஏனைய விவசாய மானியங்கள் எல்லாம் வந்து ரத்தாவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாக மக்கள் கருதுறாங்க. அதனால அதிராம்பட்டினம் வந்து ஏற்கனவே முழுமையான தகுதிகள் பெற்றிருப்பதால் அந்த தகுதிகளை அடிப்படையாக கொண்டு நகராட்சியாக எந்த ஒரு பவுண்டரியும் எல்லைகளை வந்து விரிவாக்கம் செய்யாமல் இருக்கக்கூடிய எல்லைகளுக்குள்ளேயாகவே அமைக்குமாறு அரசை வந்து கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
அதாவது தரம் உயர்த்துகிறார்கள், போதுமான மக்கள் தொகை உள்ளது, ஆனால் நிலம் இல்லை. அங்கே பேரூராட்சியுடைய அந்த அதிராம்பட்டினத்தில் ஒரு எல்லாத்தையும் பராமரிக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையம் கூட இல்லை. அதனால் மக்களை இந்த தரம் உயர்த்ததற்கு நிலப்பரப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் ஏரிப்புறக்கரை பஞ்சாயத்து, மலவேணிக்கேணி பஞ்சாயத்து, நரசிங்கபுரம் பஞ்சாயத்து இதெல்லாம் ஒன்றிணைத்தால் நிலம் கிடைக்கும் என்பதை குறிப்பாக நான் கொடுத்துக் கொள்கிறேன். அதிராம்பட்டினத்தில் வந்து கடற்கரை பகுதி இருக்கிறது. அந்த பேரூராட்சிக்குள்ள மழை காலங்களில் அந்த 3 கரையூர்துறை, காந்தி நகர், ஆரம்பக்கட்டத்தில், தரகர் எல்லாம் தண்ணீரிலே மூழ்கப்படுகிறது. அதற்கு சரியான வடிகால் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நகராட்சியாக தரம் உயர்த்தி தந்த தமிழக அரசுக்கு பாராட்டை நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிறார்கள். இது 2011ஆவது ஆண்டுடைய பொதுஜன கணக்குப்படி உள்ளது. தற்போது நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலே அங்கு 27,045 வாக்காளர்கள் உள்ளார்கள். தேர்தல் ஆணையத்தின் கணக்குப்படி கூட்டி கழித்து பார்த்தால் 40,000 பேருக்கு மேல் அங்கே அதிராம்பட்டினத்திலே தற்போது பொதுமக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊரை பொறுத்தவரை தற்போது அதிராம்பட்டினத்தில் இருக்கின்ற மக்கள் தொகையை நகராட்சியாக தரம் உயர்வதற்கு போதுமான அளவில் உள்ளது. இதற்காக பக்கத்து கிராமத்தில் உள்ளவர்களை இழுத்து இன்னல் படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை என்பதை இந்த கருத்தாய்வு கூட்டத்தில் தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஒரு சிறிய சிக்கல் இருக்கின்றது. அதிராம்பட்டினம் பேரூராட்சியினுடைய பகுதியில் குடிநீர் கடல் அருகில் இருப்பதினால் பக்கத்தில் இருக்கின்ற அதிராம்பட்டினம் எல்லையோடு இருக்கின்ற கிராமப்புறங்களில் தான் போர்வெல்கள் அமைத்து குடிநீர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிராம்பட்டினம் பேரூராட்சியிலே ஒரு நாளைக்கு சராசரி 30 லட்சம் லிட்டர் அளவு தண்ணி விநியோகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. எப்பொழுது போர்கள் அமைக்க சென்றாலும் பக்கத்து ஊராட்சிகளில் இருப்பவர்கள் அவர்கள் எல்லையில் போர்கள் அமைக்கக்கூடாது என்று பிரச்சனைகள் உண்டு செய்கிறார்கள். அது மட்டுமின்றி அதிராம்பட்டினத்தினுடைய மேற்கு 17வது வார்டிலே எதிர்ப்புறக்கரையை சேர்ந்தவர்கள் அதிராம்பட்டினம் பேரூராட்சியில் திருவிளக்கு இருக்கின்றது, குடிநீர் குடிக்கின்றோம், ஆனால் வரியை அவர்கள் விதிக்கின்றார்கள். அதுபோல பக்கத்தில் இருக்கின்ற மலவேணிக்காடு பஞ்சாயத்தில் உள்ளவர்கள் உண்ணாவாடு பகுதியிலே திருவிளக்கும் குடிநீரும் சாலை வசதியும் அதிராம்பட்டினம் பேரூராட்சி, ஆனால் வரி அவர்கள் விதிப்பது என்று சில குளறுபடிகள் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாம வளர்ந்து வருகின்ற இன்றைய அதிரை நகரிலே குப்பைகளை கொட்டுவதற்கு இடம் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த வருங்காலத்தில் சந்ததியினர் பாதிக்கப்படாத அளவிற்கு பெரிய அளவில் விரிவுபடுத்தவில்லை என்றாலும் சிறிய அளவிலே நாங்கள் குடிநீர் இருக்கின்ற அதிராம்பட்டினம் பேரூராட்சி பகுதியில் குடிநீர் இருக்கின்ற பகுதிகளும் குப்பைகள் கொட்டுவதற்கும் உள்ள ஒரு தகுந்த புதிய வரைபடத்தை தயார் செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சிறப்பு கவனம் செலுத்தி கிராமங்களை பெரிய அளவில் இணைக்காமல் எல்லைகளை சிறிய விரிவுபடுத்தி எங்களை அதிராம்பட்டினம் நகராட்சியாக தனித்தன்மையோடு செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றும், மேலும் அரசு எடுக்கின்ற முடிவிற்கு பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைத்து ஒத்துழைப்பு வழங்கும் என்று கூறி தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கூட்டத்திற்கு திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் அதிராம்பட்டினம் அனைத்து மக்கள் கூட்டமைப்பினுடைய செயலாளர் என்ற முறையிலும் அதிராம்பட்டினம் பொதுமக்கள் சார்பாகவும் காலை நேரத்து விடைவுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறிய கிராமங்கள், பெரிய கிராமங்கள் அவற்றை ஊராட்சியாகவும் பேரூராட்சியாகவும் நகர்ப்புறங்களை நகராட்சியாகவும் மாநகரங்களை மாவட்ட மாநகராட்சியாகவும் தரம் பிரித்து அதனுடைய கட்டமைப்புகளை உயர்த்தப்பட வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த அரசு கொண்டுள்ள நோக்கத்தின்படி அதிராம்பட்டினம் பேரூராட்சியை தற்பொழுது நகராட்சியாக மாற்றி தந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய முதல்வர் தளபதி அவர்களுக்கும், அதற்கு உறுதுணையாக நின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரமுகர்கள் அத்தனை பேருக்கும் அதிராம்பட்டினம் அனைத்து மக்கள் கூட்டமைப்பின் சார்பிலும் அதிராம்பட்டினம் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதிராம்பட்டினம் மக்களுக்கு உள்ள ஒரு பெரிய கவலை எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது அதிராம்பட்டினத்துடைய அந்த எல்லை இருக்கிற பேரூராட்சி எல்லை இது விரிவுபடுத்தப்படுமா அல்லது அப்படியே நீடிக்குமா என்பது பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. அதை பற்றி எந்த அறிவிப்பும் எங்களுக்கு கிடையாது.
இந்த கூட்டத்தில் கூட அறிவிக்கப்படவில்லை. அதை பற்றிய ஒரு விளக்கத்தை கொடுத்தால் எங்களுக்கெல்லாம் அனுகூலமாக நன்றாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். அடுத்ததாக அதிராம்பட்டினத்தில் வந்து பேரூராட்சி அப்படின்னு சொல்லும்போது அடிப்படை கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு போதுமான எல்லா வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. இப்போ பக்கத்தில் உள்ள கிராமங்களையோ அல்லது ஊராட்சிகளையோ இணைக்கும் போது அது ஊராட்சிக்குரிய தனித்தன்மையோடு அங்குள்ள கட்டமைப்புகளோடு இருக்கிறது. அப்போ அந்த ஊராட்சிகளை வந்து தரம் உயர்த்தி பேரூராட்சிகளாக ஆக்கி அங்கே எல்லா கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி அதற்கு பின்னால் அதிராம்பட்டினம் நகராட்சியுடன் இணைப்பதாக இருந்தால் அது நன்றாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் அதிராம்பட்டினம் நகராட்சிக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதிகளுடைய பெரும்பகுதி வந்து அந்த ஊராட்சிகளுக்காக செலவுபடுத்தப்படும் போது அதிராம்பட்டினம் மக்கள் தற்போது அனுபவித்துக் கொள்ளக்கூடிய அந்த அடிப்படை கட்டமைப்புகளுடைய வசதிகள் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற ஒரு பெரிய கவலை அதிராம்பட்டினம் மக்கள் அனைவருக்கும் உள்ளது. அதே போல கிராமங்களை எடுத்துக்கொண்டால், பக்கத்தில் உள்ள ஊராட்சிகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் தனித்தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய என்ன பயம்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு என்ன கவலைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இதை வந்து நகராட்சியோட இணைக்கும் பொழுது அங்கு உள்ள வரிகள் எல்லாம் உயர்த்தப்படும், அங்கு உள்ள நிலத்தினுடைய சந்தை மதிப்பு கூடிவிடும். அப்போ வந்து தன்னுடைய வாழ்வாதாரங்கள் பெரும்பகுதியாக பாதிக்கப்படும். அதனால நாங்கள் ஒரு பெரிய இன்னலுக்கு ஆளாவோம் என்பது போல அந்த மக்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த கருத்தினை வந்து என்ன ஒரு இதில் அரசு வந்து இப்போ அந்த முடிவெடுத்திருக்கிறார் என்பதை தாங்கள் தெரிவித்தால் நலமாக இருக்கும். எனவே அதிராம்பட்டினத்துடைய எல்லைகளை விரிவுபடுத்தாமல் தற்போது இருக்கக்கூடிய நிலையிலே நீடிக்க வேண்டும் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாராளுமன்ற உறுப்பினர், நாங்கள் சிறுபான்மை மக்கள் என்பதால் அதிராம்பட்டினத்தை சேர்ந்து அதிராம்பட்டினம் மக்களோடு சிறுபான்மையினராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏரிப்புறக்கரை ஊராட்சியில் இருப்பதால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அதிகமாக கிடைப்பதில்லை. சாலைகள் கிடையாது, குடிநீர் கிடையாது, தெருவிளக்கு கிடையாது. இப்பொழுது அதிராம்பட்டினம் பேரூராட்சி நகராட்சியாக மாறியிருக்கிறது. சில பேர் அரசியல் சுயநலத்திற்காக அதிராம்பட்டினத்தில் போதுமான ஓட்டு இருக்கே, அதிராம்பட்டினம் மட்டும் போதும் என்று சொல்கிறார்கள். நாங்களும் அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், நாங்களும் அதே சிறுபான்மை மக்கள் தான். கேட்டால் எங்களை யாரும் ஏரிப்புறக்கரை ஊராட்சி மக்கள் என்று சொல்ல மாட்டார்கள், அதிராம்பட்டினம் மக்கள் தான் சொல்லுவார்கள். அதனால் என்னுடைய பதிவு, அரசு தொலைநோக்கு பார்வையுடன் எங்களுடைய MSM நகர், பிலால் நகர், KSA line மற்றும் அந்த ரயில்வே ரோட்டு பக்கத்தை அதிராம்பட்டினம் நகராட்சியுடன் இணைக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழக முதல்வர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான பரிந்துரையை இதை பதிவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
உறுப்பினருமாகிய அண்ணன் அவர்களே, தஞ்சை மாவட்ட தஞ்சை தொகுதியினுடைய மாவட்ட இது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் இந்த கருத்து கேட்பில் கலந்து கொண்ட அத்துணை பேருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிராம்பட்டினம் பேரூராட்சியை நகராட்சியாக மாற்றுவதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி ஒரு வரைபடம் தயார் பண்ணி போதிய மக்கள் தொகை இருப்பதாகவும் இதை நகராட்சியாக அறிவிக்கப் போகிறார்கள் என்ற பிரச்சனையை இத்தனை காலம் கடந்து இப்போதாவது இது வந்ததற்கு எங்களுடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் திரும்பவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிராம்பட்டினத்தில் இதற்குரிய தகுதியான அந்த நேரத்தில் செய்யப்படாமல் இப்பொழுதே அதற்கு என்னென்ன விதி கட்டிடங்கள், பேரூராட்சி கட்டடங்கள் இது போதுமானதும் அல்ல, அதற்கு உரிய இடங்களையெல்லாம் உடனடியாக தேர்வு செய்ய வேண்டும். இன்னும் மற்றும் இந்த நகராட்சிக்கு உரிய அனைத்து வேலைகளையும் துரிதப்படுத்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்து பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அது சிலவற்றை மட்டும் தெளிவுபடுத்தி, ஏற்கனவே ஒரு சிலர் நான் பேசிய பிறகு வந்திருக்கக்கூடும். ஒரு தெளிவுக்காக நான் கூற விரும்புவது என்னவென்றால், இது முதல் கூட்டம், இரண்டாவது கூட்டமும் நடைபெறும். உங்கள் கருத்துக்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம், பதிவு செய்திருக்கிறோம். இரண்டாவது கூட்டத்திலே மீண்டுமாக உங்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு அரசுக்கு பரிந்துரை செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கூறப்பட்ட கருத்துக்கள் அனைவற்றையும் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். முக்கியமாக அதிராம்பட்டினம் நகராட்சியாக தரம் உயர்த்துவதற்காக அடுத்த கூட்டம் நிச்சயமாக அதிராம்பட்டினத்திலேயே நடத்துவோம். அதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். வல்லம் தொடர்பாக வல்லம் பேரூராட்சி தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கிறீர்கள். அதுபோன்று நாஞ்சிக்கோட்டை, மேலவழி ஊராட்சி, நம்முடைய அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவருடைய கருத்துக்கள், நீலகிரி ஊராட்சி தலைவருடைய கருத்துக்கள் உட்பட அனைத்து கருத்துக்களும் பரிசீலனை செய்து அரசுக்கு உரிய பரிந்துரைகள் அனுப்பி வைக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இறுதியாக பேசிய நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் சொன்னார், நாங்கள் 50% தான் சேர் போட்டிருந்தோம். வரக்கூடிய கூட்டத்திலே வெளியே உங்களை நிறுத்த வைக்க வேண்டாம், கூட்டம் மிகுதியாக இருந்ததுனால கூடுதலாக சேர் போடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்துகிறேன். முதல்ல நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது சரியாக இந்த கூட்டத்துடைய கெப்பாசிட்டி எடுத்துட்டு 50% தான் நாங்கள் சேர் போட்டிருந்தோம். ஏன்னா ஊருக்கே உபதேசம் செய்யக்கூடியவர்கள் நாங்கள். ஸோ இறுதியாக ஒரே ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். இந்த கோவிட்-19 சூழ்நிலைகளில் நமது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்னும் இந்த கோவிடை கட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த அரங்கத்துக்குள்ளேயே ஒரு சிலர் மாஸ்க் போடாமல் இருக்கிறீங்க. எப்பொழுதும் பொது இடங்களுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக முகக்கவசம் அணியுங்க. மாவட்ட நிர்வாகத்துக்கு உறுதுணையாக இருங்கள். இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.